Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் recipe டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி சுவையாக மொறு மொறுன்னு டீ கடைங்களில் கிடைக்கிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் செய்கிற முறையில் நீங்கள் டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இனி வாழைக்காய் பஜ்ஜினாலே இந்த முறையில் செய்வீங்க கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு இந்த வாழைக்காய் பஜ்ஜியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பஜ்ஜி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள். இது காரம் இருக்காதுங்க, கலருக்காக சேர்க்குறேன். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பஜ்ஜி மாவுக்கு தேவைக்கு ஏற்ப தூள் உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு ஆப்பத்து சோடா. ஆப்பத்து சோடா சேர்த்துதாங்க பஜ்ஜி நல்லா உப்பி வரும். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். பஜ்ஜி பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அந்த எண்ணெயை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இந்த மாதிரி பஜ்ஜி செய்யும்போது நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும், பஜ்ஜி பார்த்திங்கன்னா ஷைனிங்காகவும் இருக்கும். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். மாவை வந்து ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பஜ்ஜி மாவை விஸ்கு வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பஜ்ஜி மாவு கடலை மாவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே கப்பால் அரை கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கே புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவாக எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பஜ்ஜி மாவு மதத்துக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வாழைக்காய் சீவி வச்சுருக்கேன். வாழைக்காவை மாவில் இந்த மாதிரி துவட்டி நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க பஜ்ஜி. இப்போ நான் எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம பஜ்ஜி போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. ஈவினிங் டைமில் பஜ்ஜி சாப்பிடணும் ஆசைப்பட்டிங்கன்னா டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 7 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் பஜ்ஜி செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்லேயே ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ பஜ்ஜி ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விட்டு மறுபடியும் இன்னும் ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வேகட்டுங்க. இப்போ நல்லா ரெண்டு சைடும் செவந்து நல்லா அந்த பஜ்ஜினுடைய மொறுமொறுப்பு தன்மை நல்லா பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ நம்மளுடைய வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. டீ கடைங்களில் கிடைக்கிற மாதிரி சுவையான வாழைக்காய் பஜ்ஜி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைடிஷாக ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வாழைக்காய் பஜ்ஜி குழந்தைங்களாருந்து பெரியவங்க வரைக்கும் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுடுவாங்க. இந்த வாழைக்காய் பஜ்ஜியை ஈவினிங் டைமில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.